வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி உடுமலைப்பேட்டையிலிருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் புக்குளங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ் வந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமிங்க கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடுங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது டு நாற்பது அடி அகலம் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி வந்துருங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ தான் உழவு ஓட்டி மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து மண் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடி சீக்கிரம் தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தடத்தோட அகலம் வந்து முப்பது டு நாற்பது அடி அகலம் வருங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணியாக இந்த ஏரியாலிங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்க தண்ணி வந்துடுங்க இந்த பூமிக்குங்க. நம்ம வாங்கி ஒரு பென்சிங் பண்ணி ஒரு போர் ஓடி சர்வீஸ் வாங்கிட்டோம்னா நம்ம தென்னந்தோப்பு பண்ணிக்கலாங்க. மெயின் ரோடுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே பூமி வந்துருங்க. செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு வந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் பூமிக்குங்க. நல்லா மண்கண்டமுள்ள பூமிங்க. பைபாஸுக்கு பக்கத்தில் வந்து யாராவது பூமி தொலாவிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி சூட்டபிள் ஆகும் உங்களுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடுக்கு பக்கத்தில் பூமி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட்டுங்க. சைட் வந்து தெற்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க. நீங்கள் எது பண்ணாலும் வந்து தண்ணி ஆகும். கிணறோ போரோ வெட்டினீங்கன்னா நல்லா தண்ணி ஆகும் இந்த ஏரியாலிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தினந்தோப்பு பண்ணுறதுக்கு அது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. காடு வந்து கிழமை நிலம் வேணும்னு நினச்சிங்கன்னா இது தாராளமாக வாங்கலாங்க. கோழி பண்ணை உரம் அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து தொண்ணூறு சென்ட்டுங்க. விலை வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் விலை சொல்கிறாங்க ஒரு சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்க அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இதே உங்களுக்கு பஞ்சாயத்து மண் ரோடுங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கம் வந்து முள்ளு முளைச்ச பதவலாக இருக்குதுங்க. புடிங்க விட்டா நீட்டாயிருங்க. இதோட அகலம் வந்து முப்பது டு நாற்பது அடி அகலம் பாருங்க. கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்க. உங்களுக்கு அந்த மூணாவது போல் கிட்ட வந்து தார் ரோடுங்க. ரோட்டு வந்து உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் பக்கம் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. ஒரு முப்பது டு நாற்பது அடி அகலம் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட்டுங்க. விலை வந்து சென்ட் ஐம்பத்தையாயிரம் விலை சொல்கிறாங்க. பூமி பார்க்க அப்படின்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.